சாரதா வீட்ல எப்பவும் ரொம்ப அனலா இருக்கும். பிரசாத் கோபமா தன்னோட அண்ணன் ரத்தினத்தை திட்டுனாரு. சாரதா, Anamika, ரமேஷ் மூணு பேரும் குழப்பத்தோட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அத்த, மாமா கிட்ட சொல்லுங்க. பெரிய மாமாவை திட்டுறது அவ்ளோ நல்லா இல்ல. பெரிய மாமா கிட்ட பணம் இருக்கு, புகழ் இருக்கு. ஊர் மக்கள் எல்லாம் அவர் பேச்சுக்கு கட்டுப்படுறாங்க. மாமா போடுற சண்டையில பஞ்சாயத்து நடந்ததுன்னா இந்த ஊர்ல நம்ம தலையே காட்ட முடியாது. ஐயையோ மருமகளே, என்னால முடியாது. உங்க மாமா ஏற்கனவே கொழுந்து விட்டு எரிஞ்சுகிட்டு இருக்காரு. இதுல நான் போய் ஏதாவது சொன்னா என் கன்னம் நல்லா பழுத்துரும். என்னால முடியாது. என்னங்க, நீங்க போய் சொல்றீங்களா என்ன? மாமாக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
நானா?
ஆமாம்பா, நீ தான் சொல்லணும். உன் பேச்ச உங்க அப்பா கேப்பாரு அப்படின்னு சாரதா சொன்னதும் ரமேஷ் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சு,
இங்க பாருங்கப்பா, ஊர்ல பெரியப்பாக்கு புகழ் இருக்கு. நம்ம என்ன பேசினாலும் நம்ம தான் தப்பாவோம்பா. பெரியப்பா மேல தப்புன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படின்னா அந்த நிலத்த வித்துறலாம்டா. பெரியப்பா யாரையும் அந்த நிலத்த வாங்க விட மாட்டாருப்பா. ஏதோ கொஞ்சம் கொடுத்து அவரே எடுத்துப்பாரு. அப்ப வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நம்ம கூலி வேலைக்கு போவோம். நமக்கு கூலி வேலை ஒன்னும் புதுசு இல்லையே.
நம்ம நிலத்த அப்படியே விட்டுட்டோம்னா புதரு எல்லாம் வந்து அந்த நிலமே வீணாயிடுங்க. அதனால அந்த நிலத்த சரி பண்ணணும், பயிரிடணும். பெரிய மாமா தண்ணி குடுக்கலன்னா பூமி விளையாதுங்கிற விஷயத்த சொல்லணும். அப்பதான் பெரிய மாமாவை நம்ம ஜெயிக்க முடியும். ஊர்ல நமக்குன்னு இருக்கிற கொஞ்சம் கௌரவமும் இருக்கும். இல்லனா மொத்த மரியாதையும் போயிடும். ஆமாங்க, இவ சொல்றது நிஜம்தான். அவ சொன்ன மாதிரி நிலத்த சரி பண்ணுவோங்க.
சும்மா இரு சாரதா, இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கியே. தண்ணி இல்லாம நிலத்த சாகுபடி பண்றதுன்னா கிச்சன்ல உட்காந்து சமைக்கிற மாதிரி சுலபம் இல்ல.
பாத்தியாடா, சமைக்கிறது சுலபமா. இப்ப கூட நம்மள குறைச்சு குறைச்சு தான் பேசுறாரு. சரி ஒண்ணு பண்ணுங்க, நீங்களும் புள்ளையும் சேர்ந்து வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செய்யுங்க. நானும் என் மருமகளும் நிலத்த சரி பண்ணி தங்கத்தை விளைவிக்கிறோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் உடனே ஒத்துக்கிட்டாரு. மறுநாள் காலையில சமைச்சுக்கிட்டு இருந்த ரமேஷ் கிட்ட பிரசாத் காய்கறியோட வந்தாரு.
இந்தாப்பா, காய்கறி கொண்டு வந்திருக்கேன். காய்கறி எவ்ளோ விக்குதுப்பா? அநியாயத்துக்கு விக்கறாங்கடா. நம்ம கிட்ட கம்மி விலையில வாங்கிக்கிட்டு மார்க்கெட்ல அதிக விலைக்கு விக்கறாங்க. என்னவோ இந்த சில்லற வியாபாரம் ஒன்னும் புரியல. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ குழம்ப செய்யி, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொண்டு போகணும். நீங்க வர லேட் ஆகுதுன்னு நான் ஏற்கனவே தால் செஞ்சு வச்சுட்டேன்பா. இன்னைக்கு பசங்களுக்கு பருப்பு சாதம் கொடுத்துடலாம்ப்பா. கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ஏண்டாப்பா, இந்த மாமியாரையும் மருமகளையும் வீட்ல காணலையே. நிலத்த உழறதுக்கு ஏரையும் மாட்டையும் ஓட்டிட்டு போயிருக்காங்க. 2 நாளா பாக்குறேன். என்ன சொன்னாலும் இவங்க ரெண்டு பேரும் எதுவும் கேட்க மாட்றாங்க. பேச்ச மீறி போயிருக்காங்க. இவங்கள மாத்த முடியாதுப்பா. அங்க தண்ணி இல்லாம எந்த பண்டமும் விளையாதுன்னு எவ்ளோ சொன்னாலும் கேக்கல. மாட்ட வேற ஓட்டிட்டு போயிருக்காங்க. என்னவோ இவங்களோட பிடிவாதம் இருக்கே.
அதான் எனக்கும் புரியவே இல்லப்பா. தண்ணி இல்லாம நம்ம நிலத்துல எந்த பண்டமும் விளையவே விளையாது. அப்படியே விளைவிச்சாலும் நாசமாயிடும். இதை எவ்ளோ சொன்னாலும் ரெண்டு பேரும் கேட்க மாட்றாங்க. இவங்களுக்கு எப்படி புரியும்டா கண்ணா? நம்ம நிலம் கீழ இருக்கு, என் அண்ணன் நிலம் மேல இருக்கு. என் அண்ணனுக்கு நம்மள சுத்தமா புடிக்காது. தண்ணி தரமாட்டேன்னு முகத்து மேலயே சொல்றான். அவன் நிலத்த தாண்டி போய் தண்ணி எடுக்கக் கூடாதுன்னும் சொல்லிட்டான். இப்படி இருக்கும்போது தண்ணி எப்படி கிடைக்கும்? இது மாமியாருக்கும் மருமகளுக்கும் தெரியணும்பா. பொறுமையா அவங்களே தெரிஞ்சுப்பாங்கடா. நீ சாப்பாட கட்டுப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. வரப்புல சோகமா உட்கார்ந்திருந்த மருமக கிட்ட மாமியார் வந்தாங்க. மருமகளே. சொல்லுங்க அத்த. தண்ணி இல்லாம விவசாயம் பண்ண முடியாது. அதான் அவரோட அண்ணன் பொண்டாட்டி சுசீலா கிட்ட போய் தினமும் ஒருவேளை தண்ணி குடுடின்னு கேட்டுட்டு வந்திருக்கேன். நல்ல யோசனை அத்த. ஆனா இது அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சதுன்னா நமக்கு வீட்ல பூசையே வைப்பாங்க. கோவத்துல வீட்டை விட்டு வெளிய தள்ளனாலும் தள்ளிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு அவ்ளோ தைரியம்லாம் இல்லடிமா. மாமாவோட கோபத்தை குறைச்சு எடை போட முடியாது அத்த. ஏற்கனவே நம்ம இங்க இந்த வேலை பாக்குறது அந்த ரெண்டு பேருக்கும் பிடிக்கவே இல்ல. இதுல நீங்க தண்ணி கேட்டீங்கன்னா வேணும்னே பெரிய மாமா போய் மாமா கிட்ட சொன்னாலும் சொல்லுவாரு. அதுக்கப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம இந்த தண்ணி பிரச்சனையில இருந்து எப்படிடி வர்றது? அந்த கடவுளை நம்பிதான் நிலத்தை உழுதுகிட்டு இருக்கோம். அந்த கடவுள் நமக்கு அநியாயம் பண்ண மாட்டாருன்னு உறுதியா நம்ம நம்பலாம். ஆமா மருமகளே, வா, அந்த கடவுளே நமக்கு ஒரு வழிய காட்டுவாரு. மழை பெய்யும்போது பயிரை போடலாம். சரிங்க அத்த. மாமியாரும் மருமகளும் நிலத்தை உழ ஆரம்பிச்சாங்க. இப்படி நிலத்தை உழும்போது ஒரு இடத்துல அவங்களுக்கு தங்க சிலை ஒண்ணு கிடைச்சது. மாமியாரும் மருமகளும் ஆச்சரியப்பட்டாங்க. அத்த, தங்க சாமி சிலை அத்த. ஆமா மருமகளே, சாமி சிலை தான் தங்கத்துல இருக்கே. எடுத்து வெய்யி, யாரும் பார்க்க கூடாது, யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாதுமா. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி Anamika அந்த சிலையை எடுத்து கையில வச்சுக்கிட்டா. ரெண்டு பேரும் நிலத்தை உழறத விட்டுட்டு தங்க சாமி சிலையை எடுத்துக்கிட்டு வேகமா நடந்து வீட்டுக்கு போனாங்க. வீட்டு வாசல்ல இருந்த நாற்காலியில பிரசாதும் ரமேஷும் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்பா, தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அத பத்தி எனக்கு என்னடாப்பா தெரியும்? நம்ம என்ன இவ்ளோ நாள் வீட்ல சமைச்சுட்டா இருந்தோம்? இத பத்தி தெரியாம சமையல பத்தி குறைச்சு சொல்லிட்டேன் வேற. அவங்களும் என் பேச்ச கேட்காம வேலைக்கு போயிருக்காங்க. அப்பா, அந்த நிலத்த பத்தி நினைக்கிறத விடுங்க. பெரியப்பா நம்ம நிலத்துக்கு தண்ணி தர மாட்டாரு. மாமியாரும் மருமகளும் விவசாயம் பண்ண மாட்டாங்க. அவங்களே வந்துருவாங்க. சரி, அது இருக்கட்டும். தக்காளி சட்னி எப்படிப்பா செய்யறது? என்னடா திரும்ப திரும்ப தக்காளி சாதம் தக்காளி சட்னின்னுட்டு இருக்க? குழந்தைங்களுக்கு பிடிக்குமாம்பா. சாயந்தரம் வர்றதுக்குள்ள அத செஞ்சு வைக்க சொன்னாங்க. அதான் அதை எப்படி பண்றதுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கப்பா. டேய், நிஜத்தை தான் சொல்றேன்ப்பா. எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது.
அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது மாமியாரும் மருமகளும் வீட்டுக்குள்ளார போறத பார்த்தாங்க. உடனடியா ரெண்டு பேரும் எழுந்திருச்சு அவங்க பின்னாடியே வீட்டுக்குள்ளார குழப்பமா போனாங்க.
என்னாச்சு சாரதா?
ஏன் ரெண்டு பேரும் இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க?
அப்படின்னு கேட்டதும் மாமியாரும் மருமகளும் பிரசாதோட முகத்த பார்த்தாங்க. ரமேஷுக்கு டென்ஷன் இன்னும் தாங்கல.
ஏதாவது சண்டை நடந்துச்சா Anamika? ஏன் இப்படி இருக்கீங்க? பெரியப்பா ஏதாவது சொன்னாரா?
அப்படின்னு கேக்கும்போது Anamika எதுவுமே பேசாம அவங்களுக்கு நிலத்துல கிடைச்ச தங்க சாமி சிலைய அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் காட்டினாங்க. அத பார்த்து பிரசாதும் ரமேஷும் ஆச்சரியப்பட்டாங்க. நாங்க டென்ஷனா வீட்டுக்கு வந்தது இதனால தாண்டாப்பா. ஆமா மாமா, நாங்க நிலத்த உழும்போது ஒரு இடத்துல எங்களுக்கு இந்த தங்க விக்கிரகம் கிடைச்சது. எங்களுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. இந்த சிலைய உடனடியா வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம்.
நல்ல வேலை தான் செஞ்சம்மா. எது நடந்தாலும் அது நம்ம நல்லதுக்கு தான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் எங்கேயோ படிச்சிருக்கேன். தங்க சிலை கிடைச்ச நிலத்துல எந்த பண்டத்தை போட்டாலும் அங்க தங்கம் தான் விளையும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா மாமா, நான் கூட ஏதோ புத்தகத்துல படிச்சிருக்கேன். சரி, தாமதிக்காம தங்க பண்டம்னு சொல்ற கேரட்டையே போடுவோம். கேரட்டுக்கு நல்ல விலை இருக்கு. உடனடியா நம்ம நிலத்துல கேரட்ட போடுவோங்க.
ஆமா சாரதா, நீ சொல்றது நிஜம்தான். காய்கறி வாங்கறதுக்கு மார்க்கெட்டுக்கு போகும்போது தெரிஞ்சது கேரட்டுக்கு விலை ஜாஸ்தியா இருக்கு. நம்ம தங்க கேரட்டை விளைவிச்சு வித்தோம்னா நிறைய பணம் கிடைக்கும். நம்ம பணக்காரங்களா ஆகலாம்.
அப்படின்னா மாமா, நாளைல இருந்து நாங்க carrot பண்டம் போடுறதுக்கு ஒத்துக்கறீங்களா?
ஆமாமா, நாளையில இருந்து நீங்க அந்த வேலைய பார்க்கலாம். இன்னொரு விஷயம் Anamika, நம்ம நிலத்துல நமக்கு தங்க சிலை கிடைச்ச விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாதீங்க. இது யாருக்கும் தெரியக்கூடாது. முக்கியமா எங்க பெரியப்பாக்கு தெரியவே கூடாது. இத நீ மறக்காம மனசுலயே வச்சுக்கோ.
சரிங்க, யாருக்கும் தெரியாம பாத்துக்கறோம்.
Anamika, வீடு வரைக்கும் வந்துட்டல்ல, தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் சொல்லேன். குழந்தைங்க அது வேணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, வந்து கேப்பாங்க.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் சிரிச்சாங்க. ரமேஷ் ரொம்ப சீரியஸா சொன்னான்.
சிரிச்சது போதும் Anamika, தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு சொல்லு.
அப்படின்னு ரமேஷ் கேட்டதும் Anamika தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு சொல்லிக் கொடுத்தா. ரமேஷ் அவ சொன்னத ஸ்டெப் பை ஸ்டெப்பா கிச்சன்ல போயிட்டு செஞ்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா மாமியாரும் மருமகளும் சேர்ந்து மறுபடியும் நிலத்துக்கு போய் உழற வேலைய பார்த்தாங்க. பிரசாத் சொன்ன மாதிரியே மறுநாளே கேரட்ட விளைவிச்சாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. மாமியாரும் மருமகளும் அந்த நிலத்த ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டாங்க. தண்ணி இல்லனா கூட carrot ரொம்ப நல்லாவே விளைஞ்சுது. அத பாக்கும்போது ரத்தினத்துக்கு கோவம் வந்துருச்சு. தன்னோட தம்பி நிலத்த நாசம் பண்ணணும்னு சொல்லி யாரும் இல்லாத சமயத்துல அந்த நிலத்துல ஏகப்பட்ட தண்ணிய விட்டாரு. ஆனா carrot பண்டம் அழுகவும் இல்ல, நாசமும் ஆகல. கொஞ்ச நாள்லயே carrot அறுவடைக்கு தயாராச்சு. மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷமா அத அறுவடை பண்ணாங்க. அதே நேரத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தங்க கேரட்டும் கிடைச்சது. அத பார்த்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து நிலத்துல விளையிற கேரட்ட வித்துக்கிட்டு பணம் சம்பாரிச்சு சந்தோஷப்பட்டாங்க. நிலத்துல கிடைச்ச தங்க விக்கிரகத்தை வீட்டுக்குள்ள வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பயபக்தியா கும்பிடவும் செஞ்சாங்க. அவங்க குடும்பமே சந்தோஷமா வாழ்ந்து வந்தது. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.
ரிச் மாமியார் மருமகள் சாரதா Anamika லான்ல இருந்த சோஃபால உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அழுக்கு உடை உடுத்திக்கிட்டு கையில கட்டையோட கேட்டு கிட்ட ஒரு பாட்டி நின்னுட்டு இருந்தாங்க. குச்சியால கேட்ட அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அம்மா, கொஞ்சம் வெளியில வாங்கம்மா. மருமகளே, போயி எவ வந்திருக்கான்னு பாரு. எதுக்கு அத்த போய்கிட்டு? நம்ம போகாம இருந்தா அடிச்சு அடிச்சு கை வலி வந்துடும். அடிக்கிறத உடனே நிறுத்திருவாங்க. கத்தி கத்தி தொண்டை வலி வந்துரும். அப்புறம் கத்துறதையும் நிறுத்துவாங்க. அப்புறம் அவங்களே போயிடுவாங்க அத்த. மருமகளே, அப்ப ஒண்ணும் சும்மா போமாட்டாங்க. நம்மள தீட்டிக்கிட்டே போவாங்க. போனா போகட்டுமே அத்த, அந்த திட்டு நம்ம கிட்டயா வரப்போகுது? காத்தோட காத்தா கலந்து போயிட போகுது. நீங்க அந்த கேட்ட பத்தியும் யார் வந்திருக்காங்கறத பத்தியும் மறந்து போங்க. நீங்க உங்க கல்யாண கதைய பத்தி சொல்லுங்க. கேக்கவே நல்லா இருக்கு. அங்கங்க ஜோக்கா வேற இருக்கு. எனக்கு அத கேக்க கேக்க சிரிப்பா வருது. அப்படியா? சரி சரி, என் கல்யாண கதைய சொன்னா அது இன்னைக்கு முடியாது, தொடர்ந்து போய்க்கிட்டே இருக்கும். ஒரு நாளு அப்படின்னு சாரதா சொல்ல ஆரம்பிச்சதும் அந்த வயசானவங்க கேட்ட அடிச்சு, 5 இல்லனா 10 தர்மம் பண்ணுங்கம்மா, முடியாதுன்னு சொல்லாதீங்க அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க. அத கேட்டதும் சாரதாக்கு கோபம் வந்து எந்திரிச்சாங்க. அந்த கிழவிய இன்னைக்கு நான் என்ன பண்றேன் பாரு, இதோ வரேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமா நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ Anamika கூட உடனே எழுந்திருச்சு சாரதா பின்னாடியே போனா. சாரதா கதவை திறந்தாங்க. கிழிஞ்ச புடவைய உடுத்திக்கிட்டு கையில குச்சியோட அந்த அம்மா நின்னுட்டு இருந்தாங்க. அடியே கிழவி, இதென்ன உங்க அப்பன் கட்டின கேட்டா? இஷ்டத்துக்கு அடிக்கிற? இழுத்து ஒரு அற அரைஞ்சன்னு வச்சுக்கோ. அம்மா, என் உடம்புல வேணா அடிச்சுக்கோங்க, வயத்துல அடிக்காதீங்கம்மா. ரொம்ப பசியா இருக்கு. உங்கள மாதிரி பெரிய மனுஷங்க வீட்ல சாப்பாடு குழம்பு எப்பவும் நிறைய இருக்குமே, அதுல கொஞ்சம் கொடுங்க. அதுல நான் பசிய போக்கிக்கிறேன். ரொம்ப பசியா இருக்குமா. சோறு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போ. மறுபடியும் கேட்ட மட்டும் அடிச்ச உயிரோட இங்கிருந்து போமாட்ட. கிளம்பு. இன்னொரு தடவை உன் முகத்தை நான் இங்க பார்க்க கூடாது. ஐயோ அம்மா, இந்த அளவுக்கெல்லாம் கோவப்படாதீங்க. எங்கள மாதிரி ஏழைங்களுக்கு பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் உதவி பண்ணுங்கம்மா. அப்பதான் நீங்க செஞ்ச பாவம் போய் புண்ணியம் வரும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னதும் சாரதாவுக்கு இன்னும் அதிகமா கோவம் வந்துருச்சு. கண்ண பெருசாக்கி முறைச்சு அந்த லேடிய புடிச்சு தள்ளிட்டாங்க. அந்த அம்மா கீழே போய் விழுந்துட்டாங்க. தலையில அடிபட்டுடுச்சு. Anamika கேட்டு கிட்ட வந்து பார்த்தா. கீழே அந்த அம்மா விழுந்திருக்கிறதையும் பார்த்தா. ஏழைங்க ஏழைங்க மாதிரி பேசணும். நாங்க பாவம் பண்ணத நீ பாத்தியா? பாத்த மாதிரி பேசுற? இல்லனா எங்களால உனக்கு ஏதாவது நஷ்டம் வந்துதா? கிளம்பு. அத்த, உள்ள வாங்க போலாம். இவங்க கிட்ட நமக்கு எதுக்கு?
அப்படின்னு சாரதாவ வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போனா. அந்த அம்மா எழுந்திருச்சு நின்னுக்கிட்டு, ஜாடிக்கு ஏத்த மூடி, மாமியாருக்கு ஏத்த மருமக தான் இது. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ, சின்னதோ பெருசோ, ஏதோ ஒரு விதத்துல நம்ம பாவம் பண்ணிருப்போம். நம்ம எல்லாரும் புண்ணியம் பண்ணலனா கூட பரவாயில்ல, பாவம் பண்ணக்கூடாது. அந்த விஷயம் இந்த பணக்கார மாமியார் மருமகளுக்கு புரியவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. சாரதாவும் Anamika வும் மறுபடியும் லான்ல வந்து உட்கார்ந்தாங்க. அத்த, நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போனை பாத்துட்டு இருந்தா. கோபம் கண்ட்ரோல்ல இருந்ததால தான் அவளை கீழே தள்ளனதோட விட்டேன். இல்லன்னா அவ கையில இருக்கிற கட்டைய வாங்கி சாகர வரைக்கும் அடிச்சு கொன்னு இருப்பேன். நம்ம பாவம் பண்ணோமா, பாவம் பண்ணோம் புண்ணியம் பண்ணோம், அதெல்லாம் அவளுக்கு தெரியுமா என்ன? சரி விடுங்க அத்த, அந்த அம்மாவை பத்தி இப்ப எதுக்கு நம்ம பேசணும்? நம்ம மறுபடியும் நம்ம மூடுக்கு வருவோம் வாங்க. உங்க கதைய சொல்லுங்க அத்த, ஜாலியா சிரிப்போம். என் கதைய சொல்ற மூட்ல நான் இல்லம்மா. அந்த கிழவி வந்து மொத்தத்தையும் நாசம் பண்ணிட்டு போயிட்டா. அந்த கமலாவை கூப்பிட்டு தலை வலிக்குதுன்னு சொல்லி ஒரு லெமன் டீ சொல்லுடிமா. கமலா கிட்ட எதுக்கு அத்த சொல்லிக்கிட்டு, நான் போய் கொண்டு வர போறேன். மருமகளே, அந்த கமலா நம்ம வீட்டு வேலைக்காரி, பணத்தை வாங்கிக்கிட்டு வேலை செய்யதான் வந்திருக்கா. நம்ம ஒன்னும் ஃப்ரீயா சொல்லலையே, இதுதானே அவளோட வேலை. ஒழுங்கா அவளுக்கு போனை போட்டு லெமன் டீ கொண்டு வர சொல்லு. ஆ, இப்பவே ஃபோன் பண்ணி சொல்றேன். கிச்சன்ல இருந்த கமலாக்கு ஃபோன் போட்டா. சின்னம்மா சொல்லுங்கம்மா. கமலா, ஒரு லெமன் டீ கொண்டு வா அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணா Anamika. கமலா கொஞ்ச நேரம் கழிச்சு லெமன் டீயை எடுத்துக்கிட்டு சாரதா கிட்ட வந்தாங்க. சாரதா லெமன் டீ குடிச்சாங்க. மேடம், ஒரு 2000 குடுங்களேன். குளிர்காலம் இல்லையா, வெளியில குளிரு கடகடான்னு இருக்கு. போர்வை போத்திக்கிட்டாலும் குளிர் அடங்கவே இல்ல. நீங்க பெரிய மனசு பண்ணி 2000 ரூபா கொடுத்தா நானு, என் புள்ள, என் புருஷன் எல்லாரும் ஸ்வெட்டர் வாங்கிப்போமா அப்படின்னு சொன்னாங்க. உடனே சாரதாக்கு கோவம் வந்துருச்சு. 2000 ரூபாய் எதுக்குமா, ஒரு 10,000 ரூபாய் தரேன், உன் சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் வாங்கி கொடு, யாருக்கிட்ட கேக்குற அப்படின்னு சொன்னதும், அது இல்ல மேடம். வாய மூடு, எங்களுக்கு என்ன பணம் சும்மா காய்க்குதுன்னு நினைச்சியா? 2000 ரூபாய் வேணுமா, 2000 ரூபாய். அது இல்லம்மா. அத்தைய கோவப்படுத்தாம கிளம்பு கமலா. கமலா எதுவும் பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏழைங்களை பிடிக்காது. பொழைக்க தெரியாதவங்கன்னு அவங்க ரெண்டு பேருக்கும் எண்ணம். வீட்டுக்கு வர பிச்சைக்காரங்களுக்கு சோறு போட மாட்டாங்க. வழியில யாராவது பிச்சை கேட்டா தானம் பண்ண மாட்டாங்க. கோபம் வந்து திட்டதான் செய்வாங்க. ஒரு நாள் மாமியாரும் மருமகளும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது அந்த ஃபங்க்ஷன்ல எல்லாரும் போட்டுக்கிட்டு இருந்த நகைகளை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்தாங்க. திடீர்னு கார் நின்னு போயிடுச்சு.
Anamika எவ்ளோ ட்ரை பண்ணாலும் கார் மூவ் ஆகவே இல்ல. சாரதா முழிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ரோட்ல ஆள் நடமாட்டமே இல்ல. என்ன பண்றதுமா, இப்படி கார் அசையாம நின்னுகிட்டு இருக்கு? ஏதாவது ஒண்ணு பண்ணி காரை ஸ்டார்ட் பண்ணு. நம்ம வீடு வரைக்கும் கொஞ்சம் வந்தா போதும்மா இது. அத்த, இந்த கார் என்ன நான் தயார் பண்ணேன்னு நினைச்சீங்களா? இது நம்ம வளர்க்குற நாய்க்குட்டி கூட கிடையாது. நம்ம கூப்பிட்ட இடத்துக்கு இழுத்த இழுப்புக்கு வர்றதுக்கு பெட்ரோல் ஊத்தி ஓடுற கார் அத்த. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கார்ல பெட்ரோல் இல்ல. என்னது, பெட்ரோல் இல்லையா? அப்ப கார் எப்படி ஓடும்? போகாத அத்த, நீங்க இறங்கி காரை தள்ளுங்க. வேற வழி இல்லையா? வேற ஒரு வழி இருக்கு. என்னடிமா அது? நீங்க உட்கார்ந்து டிரைவ் பண்ணுங்க, நான் இறங்கி காரை தள்ளுறேன். இந்த டிரைவிங் பண்றத விட காரை தள்ளுறதே மேலு. இருமா தள்ளறேன் அப்படின்னு சாரதா இறங்குனாங்க. குளிர் அவங்களுக்கு தாங்கல, பல்லெல்லாம் டைப் அடிச்சுது. குளிர் தாங்க முடியாம மறுபடியும் காருக்குள்ள ஏறிட்டாங்க. என்னடிமா இது, குளிர் இப்படி அடிக்குது, இதுல நான் காரை தள்ள மாட்டேன். அப்படின்னா நான் இறங்கி காரை தள்ளுறேன் அத்த, காரை பத்திரமா புடிங்க. ஐயையோ, என்னால முடியாதுமா அப்படின்னு மறுபடியும் சாரதா இறங்குனாங்க. சுத்தி முத்தியும் பாத்துக்கிட்டு இருக்கும்போது குச்சி வச்சுக்கிட்டு இருந்த பாட்டி லாந்தர் எடுத்துட்டு சாரதா கிட்ட வந்தாங்க. சாரதா அந்த அம்மாவை பார்த்துட்டு பயந்து போய், அடிக்க போறியா மருமகளே, அந்த குச்சி கிழவி வந்திருக்கு, இறங்கி பாரு. நான் ஏம்மா உன்ன அடிக்க போறேன்? இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம். இங்க யாராவது காராவது நின்னுடுச்சுன்னா அவங்களுக்கு நாங்க தான் உதவி செய்வோம். இந்த இடத்துல நீ என்ன பண்ற? நாங்க ஒன்னும் அனாதைங்க இல்லம்மா, எங்களுக்கும் குடும்பம்லாம் இருக்கு. ஒரு நாளுக்கு 2 வேளை சாப்பாடு, அழுக்கோ கிழிஞ்சதோ கட்டிக்கிறதுக்கு ஒரு துணி, அது கூட முடியாதுன்னு சொல்லி எங்க குடும்பத்தார் எங்களை இங்க அனாதையா விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த கடவுளா கூப்பிடுற வரைக்கும் பொழைக்கணும் இல்லையாம்மா? அதனால தான் பிச்சை எடுத்துக்கிட்டு வயித்தை நிரப்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika இறங்கினா. அந்த அம்மாவை பார்த்தா அப்படின்னு அந்த பெரியம்மா சொன்னதும் ரெண்டு பேருக்கும் பரிதாபமா இருந்தது. Anamika மூலமா பெட்ரோல் தீந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டதும் அங்கிருந்து ஒரு 2 பேரை கூப்பிட்டாங்க. 3 பேரும் சேர்ந்து மாமியாரும் மருமகளும் கார்ல உட்கார்ந்திருக்கும் போது தள்ளிக்கிட்டு போனாங்க. ஒரு பெட்ரோல் பங்க் வரைக்கும் காரை தள்ளிட்டு போனாங்க. சாரதா அவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க. அந்த பாட்டியம்மா அதை வாங்கிக்காம, எங்களுக்கு இந்த பணம் வேண்டாமா, உங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த குளிருக்கு அடக்கமா எங்க எல்லாருக்கும் போர்வை வாங்கி கொடுங்க. உங்க பேரை சொல்லி சாகர வரைக்கும் மறக்காம அந்த போர்வைய நாங்க போத்திக்கிறோம். கண்டிப்பா வாங்கி தரோம்மா. அன்னைக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லி உன்னை திட்டி அனுப்பணும், அதுக்கு மனசார மன்னிப்பு கேக்குறோம்மா. நல்ல ஆளுங்களா இருக்கீங்களே, தப்ப உணர்ந்தீங்களேம்மா, அதுவே போதும். நாங்க இங்க இருந்து கிளம்புறோம். நாளைக்கு எங்கேயும் போகாம இங்கேயே இருங்க, சாப்பாடு கொண்டு வரோம். உங்களுக்கு தேவையான போர்வை துணிமணி கூட வாங்கிட்டு வரோம். சரியா பாட்டிமா?
சரிடா அம்மா, பாட்டி அம்மான்னு சொன்னியே, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜாக்கிரதையா போயிட்டு வாங்கம்மா, நாங்க கிளம்புறோம்மா அப்படின்னு அந்த பாட்டியம்மா அவங்க கூட்டிட்டு வந்த ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு அங்கிருந்து போனாங்க. சாரதா Anamika கார்ல அவங்களோட வீட்டுக்கு பெட்ரோல் போட்டுட்டு போனாங்க. மறுநாள் காலையில மாமியாரும் மருமகளும் சோஃபால உட்காந்து, அத்த, ராத்திரி அந்த பெரியம்மா மட்டும் நமக்கு உதவி செய்யலன்னா என்ன ஆயிருக்கும்? அங்கேயே விடிய விடிய நின்னுந்திருப்போம். நினைச்சாலே பயமா இருக்கு. நாடே கெட்டு கிடக்கு. என்ன வேணா நடந்திருக்கலாம்ல. அப்போ நம்ம அந்த அம்மாவை அவமானப்படுத்தினோம், என்னென்னமோ சொன்னோம். ஒரு கிளாஸ் தண்ணி கூட அவங்களுக்கு நாம கொடுக்கல. ஆனா அந்த அம்மா அது எதையும் மனசுல வச்சுக்காம சரியான நேரத்துல நமக்கு இவ்ளோ பெரிய உதவி செஞ்சிருக்காங்க. ஆமா மருமகளே, நினைக்கும் போதே பயமா இருக்கு. ராத்திரி சமயம், ஆள் நடமாட்டம் வேற அங்க இல்ல. ஊட்டி ரோடு, குளிர் வேற அப்படி இருந்தது. அங்க இருந்திருந்தா ஐயையோ, நினைச்சாலே பதபதப்பா இருக்கு. அந்த பாட்டியம்மா கேட்ட மாதிரி போர்வையும் சட்டைங்களும் சாப்பாடும் கொண்டு போவோம். கண்டிப்பா நாளைக்கு கொண்டு போய் கொடுப்போம் அத்த அப்படின்னு சொல்லிட்டு கமலா செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையும் கார்ல வச்சுக்கிட்டு அந்த பாட்டியம்மா இருக்கிற இடத்துக்கு போனாங்க. வழியில ஒரு இடத்துல நின்னு புடவை போர்வை எல்லாம் வாங்குனாங்க. சந்தோஷமா மாமியாரும் மருமகளும் ரோட்டோரமா வாழ்ந்துகிட்டு இருக்க எல்லாருக்கும் வாங்கிட்டு போன எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அந்த பாட்டி அம்மாவோட அங்க நிறைய பேர் இருந்தாங்க. மாமியாரும் மருமகளும் எல்லாருக்கும் சாப்பாடும் துணிமணிகளையும் மனசார கொடுத்தாங்க. அத வாங்கிக்கிட்ட எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாமியாரையும் மருமகளையும் பார்த்து அவங்க மனசார நன்றியும் சொன்னாங்க. அந்த ரிச் மாமியாருக்கும் மருமகளுக்கும் மன அமைதி கிடைச்சது. அது அவங்களுக்கு புதுசா இருந்தது. அப்பையில இருந்து ஏழைகளுக்கு உதவுறத பழக்கமா வச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஏழைங்கள இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பிடிக்காது, இப்ப அவங்கள தான் பிடிக்கும். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.